ஸ்டோரியில காதல் கிடையாது, ஒன்லி திருட்டு தான். ஓகேவா?
எங்ககிட்ட இன்னொரு பிளான் இருக்கு. அதை கரெக்டாக பிளான் பண்ணி அடிச்சோம்னா லைஃப் டைம் செட்டில்.
வணக்கம், நான் உங்கள் ராகவ்குமார். இது DBICA athirvugal. மீண்டும் ஒரு விமர்சனத்தில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் chennai city gangsters. இந்த படத்தை விக்ரம் ராஜேஸ்வர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இதில் யார் நடிச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா நம்ம ஆனந்தராஜ், சுனில் ரெட்டி, இதுக்கு இந்த மாதிரி நிறைய பேர் நடிச்சிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வைபவ் ஹீரோ ஹீரோவாக நடிச்சிருக்காரு, அதுல்யா ரவி ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க. இந்த படத்தினுடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வைபவுக்கு வந்து ஒரு திருடர், சின்ன சின்ன திருட்டு வேலைகள் பண்ணக்கூடியவர். இவர் லிவிங்ஸ்டன்ட்டை வந்து இருக்கார். இந்த டயத்தில் வந்து இவருக்கு வந்து ஒரு வாய்ப்பு கிடைக்குது, ஒரு பெரிய ஒரு பணத்தை திருடுறதுக்கான ஒரு நெசசிட்டி வந்து ஏற்படுது. இந்த நெசசிட்டி வந்து யார் மூலமாக பண்ணலாம் அப்படின்னா, எக்ஸ் திருடர்களாக இருக்கக்கூடிய ஒரு நாலு பேர் இருக்காங்க. நம்மளுடைய ஆனந்தராஜ், நம்ம மொட்டா ராஜேந்திரன், அதுக்கப்புறம் வந்து நம்மளுடைய இவங்க சுனில் ரெட்டி, இந்த மாதிரி ஜான் விஜய், இவங்கெல்லாம் நாலு எக்ஸ் திருடர்கள் இருக்காங்க. இவங்க வழியாக வந்து திருடலாம் அப்படின்னு வந்து முடிவு பண்ணுறாங்க.
என்னையா பசுபதி,
அண்ணே ஏதாவது பிரச்சனையாண்ணே?
நேத்து ஒரு கனவு. அதுல உன் பசங்க ரெண்டு பேரும் பணத்தை தொலைச்ச மாதிரியும், நான் உன்னையும் உன் குடும்பத்தையும் கட்டி போட்டு வெட்டுற மாதிரியும் ஒரு கனவு.
ஐயோ,
முடிவு பண்ணும்போது எதை திருடலாம், எங்கேருந்து திருடலாம்னு பார்த்தீங்கன்னா, இந்த அதே ஏரியாவில் பேங்க் ஒன்று இருக்குது, வாவ் பேங்க் அப்படின்ற அந்த பேங்க்லேருந்து கொள்ளையடிக்கலாம் அப்படின்னு பார்க்குறாங்க. அதை எப்படி திருடலாம்னு யோசிக்கும் போது இந்த நாலு பேருமே ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பூமிக்கடியில் அந்த பேங்கை திருடுறதுக்காக குழி போட்டிருக்காங்க, தோண்டி வச்சுருக்காங்க. ஸோ அந்த வழியே இப்போ இன்னும் கொஞ்சம் தோண்டி உள்ளே போயிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் போட்டு அதுக்குள்ளே இறங்குறாங்க. தோண்டி இறங்கி அந்த பேங்க்குள்ளே போய் உள்ளே போய் கொள்ளையடிக்கிறோம் அப்படின்ற மாதிரி போகிறாங்க. கொள்ளையும் அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்றதான் இந்த படத்தினுடைய கதை. கொள்ளையடிச்சதுக்கப்புறம் அவங்க என்ன ஆகுறாங்க, அவங்க நிலைமை எப்படி இருக்குது அப்படிங்கிறதான் இந்த படத்தினுடைய கதை.
எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா கன்னாட்டம் வந்து நிப்பானுங்கயா. எங்கடா பேக்கு?
சாலிமிக்கு தெரிஞ்சு அவன் சைக்கோ மாதிரி சைக்கிள் வந்து பசுபதி குடும்பத்தால் நடுரோல போட்டு வெட்டி சாய்க்கிறதுக்குள்ள நம்மளுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சுடா பூச்சி. நம்ம ரெண்டு பேர் சேர்த்துலாம்டா.
இந்த படம் வந்து அடிப்படையில் லாஜிக் இல்லாத ஒரு நகைச்சுவை படம். இதை நம்ம மைண்டில் ஏற்றுக்கிட்டு தான் இந்த படத்துக்குள்ளே போகிறோம். காமெடியில் பெரிய லாஜிக் பார்க்க வேண்டாம். அதுவும் இந்த மாதிரி ஒரு பேங்க் கொள்ளை டார்க் காமெடிலாம் நம்ம வந்து பெருசாக வந்து லாஜிக் தேவையில்லை. இந்த படத்தில் வந்து என்ன மாதிரியான டா எந்த இடத்துலலாம் நம்ம சிரிக்க வைக்குது அப்படின்னு நம்ம படங்கள் வந்து பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து ப குழி தோண்டி உள்ளே போகிறாங்க இல்லையா, அப்புறம் போகிற இடத்துல கிங்ஸ்லி, வைபவ் இவங்கெல்லாம் கொஞ்சம் சிரிக்க வைக்கிறாங்க. இயல்பாகவே ஆனந்தராஜருடைய கேரக்டர் வந்து ரொம்ப சிரிக்க வைக்குது. அந்த நாலு திருடர்களும் பார்த்தீங்கன்னா இயல்பாகவே சில விஷயங்கள் வந்து அவங்களுக்குள்ள ஒரு இது. நம்ம ஆனந்தராஜுக்கு வந்து போலீஸ் சைரன் கேட்டால் உடனே அவர் வந்து போலீஸ்காரராக மாறிடுவார். நம்மளுடைய நம்ம மொட்டா ராஜேந்திரன் வந்து திடீர்னு நம்ம நினைவுகளை இறந்துருவா இழந்துருவார். அதே மாதிரி வந்து நம்ம சுனில் ரெட்டி வந்து எப்போ பார்த்தாலும் குடிச்சிக்கிட்டே இருப்பார். இந்த மாதிரி சில வித்தியாசமாக இவங்களுக்கு ஒரு கேரக்டர் இருக்குது. இந்த கேரக்டர் வழியாக சில சிரிக்க வைக்கிற முயற்சி பண்ணியிருக்காரு டேரக்டர். இது ஆங்காங்கே சில இடங்களில் ஒர்க் அவுட் ஆகுது.
இதுக்கு நல்ல நேர்மையுள்ள நாலு கேடிகளை தெரியும்.
அவன் இவனை ஏமாத்தி, இவன் அவனை ஏமாத்தி, காசை தொலைச்சி கன்றாவி காதல் வேற.
பாண்டி.
ஆ
இது முழு நீள நகைச்சுவை படமாக வந்திருக்க வேண்டிய ஒரு படம். ஆனால் வந்து அதுக்கான முழு ஸ்கிரிப்டை இவங்க வந்து பண்ணலை. ஒரு சில காட்சிகள் மட்டும்தான் சிரிக்கிறதுக்கான ஒரு விஷயமா இருக்குது. இந்த படத்தில் அதிகமாக பார்த்தீங்கன்னா கிங்ஸ்லி வந்து இருக்கு, கொஞ்சம் சிரிக்க வைக்கிறார். கிங்ஸ்லி வரக்கூடிய காட்சிகள் கொஞ்சம் சிரிக்க வைக்குது. ஆனால் கிங்ஸ்லியோட நடிப்பு பார்த்தீங்கன்னா எப்பயுமே கத்தி பேசுகிறதா ஒரே மாதிரி டைலாக் மாடுலேஷனாக இருக்குது. அதனால் ஒரு கட்டத்தில் வந்து இது வந்து நமக்கு போர் அடிக்குது. ஏன்னா இந்த படம் வந்து அவர் அதே மாதிரியே பேசிக்கிட்டே இருக்கிறதுனால அவருடைய வரக்கூடிய காட்சிகள் நம்மளே அடுத்த டைலாக்கை சொல்ல ஆரம்பிச்சிடுறோம். அந்த மாதிரி அவருடைய அந்த ஒரு மாடுலேஷன் ஒரு அதே மாதிரியே இருக்கிறதுனால நம்ம வந்து ஒன்றும் பெருசாக அதில் வந்து சிரிக்கிறதுக்கு எதுவும் இல்லை. ஆங்காங்கே வைபவ் வந்து கொஞ்சம் சிரிக்க வைக்கிறாரு. எந்த படத்துக்குமே வந்து தேவை இருக்கோ இல்லையோ ஒரு ஹீரோயின் இருப்பாங்க இல்லையா, அது மாதிரி இந்த அதுல்யா ரவி இதில் இருக்காங்க. அவங்க வந்து நம்ம இவ நம்ம ஹீரோவை வந்து லவ் பண்ணுறாங்க. இவர் அதை அவங்களுக்கு பணம் சேர்க்கறதுக்கும் இவர் சேர்த்து கொள்ளையடிக்கிறாரு. இப்படி தான் இந்த படத்தினுடைய கதை இருக்குது. இது ஒரு முழுநீள நகைச்சுவை படமாக இருக்கணும் அப்படின்னு நினச்சி எதிர்க்க எடுத்திருக்காரு. ஆனால் இது முழுநீள நகைச்சுவை படமாக இல்லை,
சாதாரண கயிறு கட்டினாலே அவுக்க தெரியாது, இது எப்படிடா திறக்க போகிறோம்?
நம்ம பேங்க் லாக்கரை கொள்ளையடிச்சிட்டாங்க சார்.
ஓரளவு சிரிக்க வைக்கிறது காட்சிகள். உங்களுக்கு பொழுது போகலை, உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு படம் பார்க்கணும், கொஞ்சம் நேரம் சிரிச்சுட்டு வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சென்னை சிட்டி கேங்ஸ்டருக்கு போங்க. இந்த படம் உங்களுக்கு வந்து பிடிக்கும். பெரிய அளவில் இந்த படத்தில் நகைச்சுவை காட்சிகளை வந்து ஆபாசமோ அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. அதனால் வந்து நீங்கள் குடும்பத்தோடு போய் பார்த்து கூட நீங்கள் படத்தை ரசிக்கலாம். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த ஒரு விமர்சனத்தில் உங்களை சந்திக்கிறேன். Thanks.